எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தை பார்த்து வருகிறோம். பரஞ்சோதி முனிவரால் பாடல்களாக வடமொழியிலே ஹாலாசிய மானியம் மான்மியம் என்ற இருந்த அந்த நூலை அப்படியே தமிழ் பெயர்த்து அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் சோமசுந்தர கடவுள் ஆலவாயிலே மிகவும் வெளிப்பட எழுந்தருளி விளைவித்த பேரருள் திறனை எல்லாம் தொகுத்து பாடியிருக்கிறார். அதற்கு உரையாக பட்டுசாமி ஓதுவார் என்ற ஒரு பெருமகனார் திருப்பனந்தாள் ஆதீனத்தின் தூண்டுதலால் அதை எழுதி அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மிக குறைந்த அளவே தான் கிடைக்கும். பாடல்களை படிக்கும் அளவுக்கு திறன் இல்லை இப்பொழுது என்பது எல்லோரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை. உரைநடையை கூட படித்து அறிய முடியாத அளவுக்கு இந்த சமூகம், தமிழ் சமூகம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு பெரிய உண்மை. அதனால் இந்த உரைநடையாக உள்ளதை அப்படியே விளக்கி சொல்லி அதை பதிவு செய்து விட வேண்டும். தேவையான இடங்களில் விளக்கம் செய்து சொல்லி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். உலகளாவிய நாடுகளிலே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கெல்லாம் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கோடு இதை பதிவு செய்கிறேன். இப்பொழுது வெள்ளானை சாபம் தீர்த்த படலம், வெள்ளை யானை வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் என்ற அந்த பகுதியை நான் இப்பொழுது, அந்த படலத்தை நான் இப்பொழுது படித்து விளக்கம் சொல்கிறேன். பிறவி தொடர்பை அறுக்கும் காசி நகரில் துர்வாச முனிவர் சிவாகம விதிப்படி தம் பெயரினாலே ஒரு சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜை செய்து தோத்திரம் செய்தார். துர்வாச முனிவர் எதற்கு? பிறவி தொடர்பை அறுக்கும் காசி நகரில். காசி நகருக்கு போனால் அங்கே பிறவி தொடர்பு அற்று போய்விடும், இறைவனோட திருவடி கூடலாம், சிவலோகம் கூடலாம் என்று நாம் கருதி கருத்தில் கொள்ளலாமே. துர்வாச முனிவர் என்ன செய்கிறார்னா, சிவாகம விதிப்படி தம் பெயரினாலே ஒரு சிவலிங்கம் ஸ்தாபித்து, இது துர்வாச முனிவர் வழிபட்ட சிவலிங்கம் என்ற ஒரு அடையாளப்படுத்தி பூஜை செய்து தோத்திரம் செய்தார். போற்றுதல்கள் செய்வது, பூஜைகள் எல்லாம் முடித்தவுடன் இறைவனை வந்து இறைவனுடைய அருட்பெருங்கருணை திறனை எல்லாம் தொகுத்து கூறி போற்றுதல் செய்யக்கூடியது. போற்றி திருத்தாண்டகமெல்லாம் இருக்கின்றன அல்லவா, அதை போல. அப்பொழுது அடியார்களின் அன்புக்கு எளியவரான எளியவராகிய சிவபெருமான் தனது திருவருளால் திருமுடியினின்றும் பொன்னிறம் வாய்ந்த ம மனம் பொருந்திய தாமரை மலர் ஒன்றை கீழே விழச் செய்தார். அந்த இவர் வந்து சாத்தியிருக்கிறார் இல்லையா, பூக்கள், அதிலிருந்து ஒரு தாமரை மலர் பொன்னிறமாக, இவர் சாத்தின மலர் இல்லை, அது அங்கேயே தோன்றி இறைவனுடைய திருமுடியிலிருந்து விழச் செய்து, பலர் வந்து பல காரியங்களுக்காக ஆலயத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது இதை போல் அந்த திருமேனியிலிருந்து இந்த பூக்கள் விழுதல் என்பதெல்லாம் ஒரு நல்ல சகுனமாக நான் பல முறை பார்த்திருக்கிறேன். பல அன்பர்களுக்கும் இதை அனுபவம் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படி நான் வந்து கூர்ந்து பார்த்தால் நமக்கு சில இறைவனோட அருளிப்பாடு கிடைக்கும். அப்படி வந்து என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பொன்னிறமான ஒரு தாமரைப்பூ, மனம் பொருந்திய தாமரை மலர் ஒன்று கீழே பெருமான் விழச் செய்கிறார். துர்வாச முனிவர் அதனை தம்முடைய இரு கைகளையும் விரித்து ஏந்தி கண்களிலும் சிரசிலும் மார்பிலும் ஒற்றிக்கொண்டு உடல் பூரித்து மனமகிழ்ச்சி பெருக அங்கு நின்றும் நீங்கி, ஏன்னா இறைவனோட திருவருள் இப்படி வெளிப்பட்டதுன்னா எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், நீங்கி கற்பக மரங்கள் பொருந்திய சொர்க்கலோகத்திற்கு சென்றார். துர்வாச முனிவர் விண்ணுலகத்தை அடைந்த போது விண்ணுலகத்தை அடைந்த போது இந்திரன் அசுரர்களை அழித்து வெற்றுமா வெற்றி மாலை சூடி தனது தலைநகராகிய அமராவதிக்கு மீளுங்கால் தேவர் சேனாயா சேனையாகிய கடல் ஒருபால் ஆரவாரம் செய்யவும், வெற்றியோடு திரும்பி வருகிறாங்க பொழுது எப்படிப்பட்ட ஒரு ஆரவாரம் இருக்கும். மங்களமாகிய பல்லாண்டும் வேதமும் ஒருபால் முழு முழங்கவும் எத்திக்கிலும் வாத்தியங்கள் ஒலிக்கவும் தேவ மகிழர் தேவ மகளிர் அமுதினாய் பொழியும் இசைப்பாட்டுக்கள் சிவை செவியின்கண் ஏறவும் சாமரை நிரட்டை ஈசவும் இரட்டவும் வெண்குடை நிழற்றவும் வெள்ளை யானையின் மீது பவனி வந்தான். இப்படியான சூழலில் வருகிறார். வெற்றி களிப்போடு ஒரு மன்னன் வரும் பொழுது எப்படியெல்லாம் ஆராதிப்பார்களோ அப்படி ஆராதிக்கிறார்கள் என்று இங்கே பொருள்பட எழுதியிருக்கிறார்கள். அப்பொழுது தேவர்கள் இந்திரன் அருகு வந்து தங்கள் தங்கள் மனத்திற்கு பொருந்திய வேறு வேறு வகையான கையுறைகளை கொடுத்து கைகளை குவித்து வணங்கி கண்டார்கள். ஒரு திரை கொடுக்க ஒரு பரிசு பொருள்களை எல்லாம் வந்து இந்திரனுக்கு கொடுத்து மகிழ்வது. இந்திரனிடம் இல்லாதது இல்லை, இருந்த போதிலும் வந்து தம்மிடம் உள்ள ஒரு உயர்ந்த ஒரு பரிசு பொருளை இந்திரனுக்கு அங்கே கொடுத்து அவரை வணங்கி கண்டார்கள். அதனை கண்ட துர்வாச முனிவரும் இந்திரனுக்கு ஆசி மொழிகளை கூறி தம் கையில் உள்ள தாமரை மலரை கொடுத்தார். அப்போ என்ன செய்கிறாரு? அப்போ துர்வாச முனிவர் இந்த சூழலை பார்க்கும் பொழுது இந்திரனுக்கு ஆசி மொழிகளை கூறி அவனுக்கு வந்து நீ நீடூழி வாழ்குங்கும் பொழுது மலரை வந்து கொடுக்கிறார். அப்போ அவன் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் அந்த ஆணையிலிருந்து இறங்கி அவரை வணங்கி அதை பெற்றிருக்க வேண்டும். அந்த ஆசி மொழிகளை வந்து அவன் ஏற்றிருக்க வேண்டும். அவனுடைய வளங்களெல்லாம் பெருக வேண்டும் என்று ஒரு எண்ணங்கள் இருந்திருந்தால் ஒரு குரு நிலையில் உள்ளவரை அவன் வழிபட்டிருக்க வேண்டும். அவன் என்ன தவறு செய்கிறான்? அந்த ஆணவத்தால் அப்ப அப்பொழுது இந்த வெற்றி களிப்போடு வரும்பொழுது எல்லோரும் போற்றும் பொழுது தன்னை அறியாமலே ஒரு செருக்கு ஏற்படும் அல்லவா? அப்படிப்பட்ட செருக்கால் அவனுக்கு வந்து அறிவு மறைக்கப்படுகிறது.
அதனை கண்ட துர்வாச முனிவரும் இந்திரனுக்கு ஆசி மொழிகளை கூறி நீடுழி வாழ்க என்று எப்பொழுதும் ஒரு பெரியோர்கள் சிறியோர்களை பார்த்து ஆசி கொள்வார்ல, தம் கையில் உள்ள தாமரை மலரை கொடுத்தார். அங்கே இறைவன் இவருக்கு வீழ்த்தி கொடுத்த எப்படியெல்லாம் இறைவன் திருவிளையாடலை நிகழ்த்துகிறார் என்று அதுதான் இங்கே ஆரம்பம். அதை கொடுத்தார். செல்வச் செருக்கினாலே அறிவில்லாதவனாகிய தேவேந்திரன் அம்மலரை ஒரு கையை நீட்டி வாங்கி வெள்ளை யானையின் மேல் வைத்தான். கையை நீட்டி வாங்கினான், இறங்கி வாங்கியிருக்கணும், அது செல்வச்செருக்கு. அதை வாங்கியவன் என்ன செய்ய, அந்த மத்தகத்தில் வைக்கிறான், யானையோட மத்தகத்தில். கையிலேயே அவர் அகலும் வரை அதை நாம் வைத்திருக்க வேண்டும், ஒரு ஒரு குரு வழியாக நமக்கு கிடைக்கிறது என்று அதை ஒரு பாதுகாப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் இல்லாமல், இல்லைன்னா பக்கத்தில் வருபவர்களிடம் கொடுத்து இதை பாதுகாத்து வையுங்கள் என்று அரண்மனைக்கு எடுத்து செல்லணும்னா அப்படியே சொல்லியிருக்கணும். அது என்ன செய்கிறான், யானையின் மீது வைத்தான். அந்த வெள்ளை யானை தன் முடியின் மீது மணங்கமிழ்ந்து கிடந்த மணங்கமிழ்ந்து கிடந்த அத்தாமரை மலரை கீழே தள்ளி காலினால் மிதித்து தோய்த்தது. அது யானைக்கு எப்படி என்ன தெரியும் அதோட பெருமையெல்லாம். அந்நிகழ்ச்சியை கண்டதும் துர்வாச முனிவர் அக்னி சிந்தும்படி பார்த்து தேவர்களெல்லாம் அஞ்சும்படி கடும் கோபத்துடன், கடும் கோபம் கொண்டு, துர்வாச முனிவரை என்றாலே கடுமையான கோபம் உடையவர், சினம் உடையவர், சபித்து விடுவார் என்று பல வர வரலாறுகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த நிலை தான் இங்கே ஏற்படுது. அப்படி வந்து கடும் கோபம் ஏற்பட்டு விடுகிறது. அது நியாயமான கோபம் தானே. ருத்திரனை போல நின்று இந்திரனை நோக்கி இழுத்து பேசுறாரு. புலித்தோலனை போலினை ஆடையாக உடுத்து பாம்புகளை அணி அணிகலன்களாக அணிந்து ரிஷபத்தை வாகனமாக கொண்ட சிவபெருமானுடைய திருவடி தாமரையை இடையறாது நினைக்கின்ற மெய்யன்பர்களும் அருந்தவத்து தள்ளிவிட்ட அற்ப செல்வத்தினாலாகிய செருக்கினை கொண்ட இந்திரா. அப்படிப்பட்ட மெய்யடியார்கள்லாம் அருந்தவம் செய்யக்கூடியவர்கள்லாம் இந்த உலகில் செய்ய செல்வங்களையெல்லாம் அற்பமென்று தள்ளிவிட்டவர்கள்டா, நீ அவைகளை வந்து கொண்டு செருக்குற்று நிற்கிறாயே இந்திரனே என்று சொல்றார். சிவபெருமானுடைய திருவடியை எவன் நினைந்து பூசித்து அதன் மேல் வந்து பேரின்பம் வைத்திருக்கிறானோ அவன் புற உலகையே தள்ளக்கூடியவன், புற உலக இன்பங்களை எல்லாம் தள்ளக்கூடியவர்கள். அவர்களால் ஒதுக்கி தள்ளப்பட்ட அவைகளில் ஒரு பகுதியை அடைந்து அதனால் செருக்குற்று திரிகிற இந்திரனே என்று அப்படி இழுத்து பேசுகிறார். நீ என்ன காரியம் செய்தாய்? தேவர்களின் கையுறை பொருள்களையே நன்கு மதித்தாய். தேவர்கள்லாம் உன்கிட்ட கொடுக்குறான் பாரு பொருள்கள்லாம், பொருட்செல்வங்கள்லாம், அவைகளை தான் மதித்த. ஈசன் திருமுடியின் மேல் சாத்தப்பட்ட தாமரை மலரை போற்றாது ஒரு கரத்தால் வாங்கி யானை தன் காலால் மிதித்து சிதைக்கும்படி அதன் மேல் வைத்தாயே. பேதையே, திருமாலின் இருமாப்பும் நான்முகன் இரு இருமாப்பும் தேவர்கள் வணங்க வாழும் உன்னுடைய இருமாப்பும் ஆழமுண்ட பெருமான் அடிபணிந்து பூசித்ததால் ஆய் பூசித்ததனால் ஆகிய பயன் என்பதை சிறிதும் நினைந்திலையே. எதனாலடா உங்களுக்கெல்லாம் செல்வம் கிடைத்திருக்கிறது? திருமாலுக்கு எதற்கு வை எப்படி வைகுண்டம் கிடைத்தது? பிரம்மாவுக்கு சத்தியலோகம் எப்படி கிடைத்தது? உனக்கு இந்த இந்திரலோகம் எப்படி கிடைத்தது? உன்னுடைய தேவர்களுக்கெல்லாம் இந்த உலகங்களெல்லாம் எப்படி கிடைத்தன?
அந்த பெருமானை வந்து பூசித்ததால் கிடைத்த வந்து பயன்தானே இந்த இருமாப்பு உங்களுக்கு வந்து இந்த செல்வங்களை கொடுத்தாரே, இப்படிப்பட்ட இருமாப்பு வந்திருக்கிறது, இந்த செருக்கு வந்ததுக்கு காரணமே அவர் கொடுத்த உங்களுக்கு கொடுத்த செல்வங்கள் தானே என்று அப்படி சொல்கிறார். அதை கொஞ்சம் கூட நீ நினைச்சே பார்க்கவில்லையா? நான் வந்து இறைவனோட அடியானு, என்னுடைய இறைவன் வந்து அவரை நீங்கள் பூசித்ததால் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், இதை கூட வந்து உங்களுக்கு அறிவே இல்லையாங்கிறார். ஏ இந்திரனே, உன் முடி பாண்டியருள் ஒரு வீரனுடைய வலை வலையினாலே சிதற கடவுது. பாண்டியனோட பாண்டியருள்ள அந்த பாண்டிய நாட்டை சேர்ந்த ஒரு வீரனோட திகிரியால் வந்து சிதைய கிடையாது கடவுது. சக்கரம், உனது இந்த நான்கு கொம்புகளை உடைய வெள்ளை யானையும் காட்டானையாக கடவுது என்று சபித்தார். கடுமையான சாபம் கொடுத்துறார். அதில் உடனே அங்கே இருந்த சூழல் நின்ற தேவர்கள்லாம் நடுநடுங்கிறாங்க, ஐயோ இந்திரனுக்கு இப்படிப்பட்ட பழி நேர்ந்து விட்டது என்று. அவற்றை கேட்ட தேவர்கள் நடுநடுங்கி துர்வாச முனிவருடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கி கேட்குறாங்க, ஐம்பொறிகளையும் வென்ற ஐயனே, துர்வாச முனிவரே, நீங்கள் ஐம்பொறிகளையும் வென்ற ஐயன் அல்லவா? எம் அரசனும் வெள்ளை யானையும் குற்றம் செய்ததால் சாபமிட்டீர். உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள். அவர்கள் இருவருமே குற்றம் செய்து விட்டார்கள். இச்சாபத்தை இப்போதே நீக்கி அருள வேண்டும் என்று குறையிருந்து குறையிருந்து வேண்டின. தயவு செய்து இதை நீக்கி விடுங்கள், அப்படி சபித்து விடாதீர்கள், அந்த சாபத்தை செல்லத்தக்கதாக இல்லாமல் செய்து விடுங்கள் என்று வேண்டுகிறார். அப்பொழுது துர்வாச முனிவர் தேவர்களின் பொருட்டு மனமிறங்கி கருணை கூர்ந்து என்ன சொல்றார்? சிவபெருமான் திருவருளால் அருளிய பிரசாதத்தை நிந்தித்த குற்றம் பரிகாரத்தினாலே நீங்காது. முக்கியமாக நாம் வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் இதில் ஒரு ஞானம்னா, இறைவனுக்கு பூசிக்கப்பட்ட மலர்களை மற்ற பொருள்கள்லாம் இருக்குது பாருங்க, அவைகளெல்லாம் ஒரு குப்பைகள் போல் வந்து கண்ட இடங்கள்லையும் காலில் மிதிப்படும்படியெல்லாம் போடக்கூடாது. அப் அவைகளை வந்து காலாலெல்லாம் மிதிக்கக்கூடாது. நாமே பார்த்தாலே எடுத்து கையால் எடுத்து விட வேண்டும். அதை எடுத்து அகற்றி ஓரமாக ஒரு பாதுகாப்பான தூய்மையான இடத்தில் சேர்க்க வேண்டும். அந்த நிர்மாலயங்கள்லாம் ஒரு தூய்மையான இடங்களில் தான் சேர்க்க வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அது பெரிய பாவம் என்பதை உணர வேண்டும். என்ன சொல்கிறாரு? சிவபெருமான் திருவருளால் அருளிய பிரசாதத்தை நிந்தித்த குற்றம் பரிகாரத்தினாலே நீங்கள் அது எந்த பரிகாரம் செய்தாலும் அது வந்து நீங்காது. இறைவனோட பிரசாதம் என்று யாராவது கொடுத்தால் அது மகிழ்வோடு மதித்து வாங்க வேண்டும். அதை அலட்சியப்படுத்தி வாங்க வாங்கினால் அதெல்லாம் அந்த அந்த பாவங்களுக்கு எல்லையே கிடையாது. ஆதலால் இந்திரனுக்கு தலையளவாக வந்தது முடியளவாக போக கடவுது. சரி, தலையை போக வேண்டும் என்று சாபமிட்டேன், அது முடியளவாக போக வேண்டியது. பின்னால் அந்த நிகழ்வு நடக்கிறது. வெள்ளை யானை காட்டானையாகி நூறு ஆண்டுகள் வரையில் திரிந்த பின்பு பழைய நிலையை அடைவதாக என்று அதில் வந்து மாற்றி அமைத்து விடுகிறார் அந்த சாபத்தை.
பிறகு சாபம் பெற்று நின்ற வெள்ளையானை விண்ணுலகத்தை விட்டு நீங்கி அறிவு இழந்து கருநிறமுடையதாகி காட்டில் திரியும் யானை கூட்டங்களோடு சேர்ந்து எங்கும் திரியலாயிற்று. இந்த சாதாரண முனிவர்களான்னு பார்க்கணும் இதெல்லாம். இவ்வாறு காட்டானைகளோடு கலந்த யானை மறவர்கள் வாழும் பாலை நிலத்திலும் முல்லை பூக்களோடு செல்லும் காட்டாறுகளை உடைய முல்லை நிலத்திலும் முருகக் கடவுளை தெய்வமாக கொண்ட குறவர்கள் வாழும் குறிஞ்சி நிலத்திலும் திரிந்து நூறு ஆண்டு காலம் வரையும் கழித்தது. பின்னர் ஒரு நாள் அந்த யானை சோலைகளால் சூழப்பட்ட தெய்வத்தன்மை பொருந்திய கடம்ப வனத்தில் புகுந்தது. அதற்கு சிவபெருமானுடைய திருவருளை பெருளும் பெறும் காலம் வந்து கூடியது போலும். அங்கு யானை மரகதம் போலும் இலை தழைத்து மின் போலும் ஒளிவிளங்கும் பொற்றாமரைகள் மலர்ந்த தடாகத்தை கண்டது. அவ்வாறு கண்டபொழுது முன்னை அறிவு தோன்ற, அதுவரையில் அறிவு மறைக்கப்பட்டு தன்னை ஒரு காட்டானையாகவே நினைத்து கொண்டிருக்கிறது இல்லையா, அந்த பொற்றாமரை தடாகத்தில் நீராடியது. உடனே காட்டானை வடிவு நீங்கி தன் பழைய வடிவம் பெற்றது. பழைய வெள்ளானை உருவத்தை அது பெற்று விடுகிறது. அந்த பொற்றாமரையில் குளத்தில் நீராடியதாலே பெற்று விடுகிறது. நாம் முதல்ல நம்பி இந்த தீர்த்தங்களிலே நம்பி நீராட வேண்டும். அன்பர்கள்லாம் பல தீர்த்தங்கள்லாம் இருக்கிறது. காவிரி தீர்த்தம், பொன்னி நதியோட பல பிரிவுகள் இருக்கிறது, கங்கா நதி இருக்கிறது, பல திருக்குளங்கள்லாம் இருக்கின்றனெல்லாம். அங்கெல்லாம் நீராடும் பொழுது நம்பி நமக்கு இந்த தீங்குகள் எல்லாம் நீங்கும் என்ற ஒரு நம்பிக்கை முதல் வேண்டும். ஏன்னா தீர்த்த வடிவாகவே இங்கே இருக்கக்கூடியவன் பெருமான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து அப்போ வந்து அந்த பழைய வடிவம் நீங்கிடுச்சு. அப்பொழுது சிவபெருமான் திருவருளினாலே சொக்கலிங்க மூர்த்தி எதிர் தோன்ற அவ்வெள்ளையானை கண்டு வணங்கியது. இறைவன் வந்து அவருடைய சொக்கலிங்க மூர்த்தியாக இருக்கிறார் அல்லவா, அது எதிரில் வந்து தோன்ற உடனே வணங்கியது. பின்பு அப்பெருமானை பூசிப்பதற்கு ஆர்வம் கொண்டது. இயல்பாகவே அது வந்து தவம் செய்த யானை தானே, அதற்கு பூசை செய்ய வேண்டும் என்று ஆர்வம் வந்தது. தன் துதுக்கையினால் பொற்றாமரை நீரை முகந்து வந்து திருமஞ்சனமாகிய தூய நீரால் அபிஷேகம் செய்து, அதனால் முடியக்கூடியது அதுதானே, திருப்பள்ளி தாமம் சாத்தி பூஜை செய்தது. வெள்ளையானை எனது அன்பின் பெருக்கை உணர்ந்த சோமசுந்தர கடவுள் வெளிப்பட்டு, நீ இங்கு வந்த காரணம் என்னை, உனக்கு வேண்டும் வரம் யாது என்று வினவி அருளினார். தெய்வத்தன்மை பொருந்திய வெள்ளை யானை அவரை வணங்கி நின்று முற்பொழுதில் நிகழ்ந்ததனையும், முன்பு நிகழ்ந்த நிகழ்வுகளெல்லாம் தொகுத்து சொல்லுது, வந்த வந்த தன்மையினையும் முறைப்பட கூறி சொல்லுது. எந்தையே, உம்மை அடையப்பெற்ற தமியனுக்கு இனி ஒரு குறை உண்டாகுமோ? உன்னையே நான் அடைந்து விட்டேன், எனக்கு என்ன இனிமேல் குறை? இந்த நம்பிக்கை தான் நமக்கு வேணும். இறைவனை வந்து, இறைவா உங் உங்களையே நான் அடைந்து விட்டேன், உங்களை அடிமையாக அடைந்து விட்டேன், என்னை அடிமையாக ஈர்த்து ஆட்கொண்டு விட்டீர்கள், இனி எனக்கு என்ன குறை உள்ளது என்று அப்படிப்பட்ட சிந்தனை வேண்டும். இந்த வாழ்வியல் இன்ப துன்பங்கள்லாம் வரும் போகும். இவைகளில் வந்து உங்களுடைய மனத்தை தயவு செய்து செலுத்தாதீர்கள். அங்கே இறைவனுக்கே நம்ம ஆட்பட்டோம்னா நம்ம அடையத்தக்கது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, இந்த பிறந்த இது அதுதான் சொல்லுது. எந்தையே உம்மை அடையப்பெற்ற தமியனுக்கு இனி உரை கொண்டு ஒரு குறை உண்டாகுமோ? விமானத்தை தாங்கும் இந்த எட்டு யானைகளோடு அடியேனும் ஒன்பதாவது யானையாகி உம்முடைய திருவடிகளை பிரியாது உமக்கெதிரே விமானத்தை முதுகில் தாங்க என் மனம் விரும்புகின்றது. அது என்ன பாருங்க, ஏதாவது எனக்கு ஒரு அரச போக வேணும், ஒரு நாட்டை ஒதுக்கி கொடுங்கள், ஒரு உலகத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி கொடுங்கள் என்று கேட்டது. எட்டு யானைகள் முன்னதாக அந்த சொக்கலிங்க பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய விமானத்தை தாங்கி நிற்கின்றன அல்லவா, அவற்றோடு சேர்த்து நான் ஒன்பதாவது யானையாக தாங்கும்படி எனக்கு அருள் செய்ய வேண்டும். நான் எப்பொழுதும் உங்களையே துதித்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி வந்து ஒரு யானை ஒரு அகிரிணை உயிர் என்று நாம் நினைக்கிறோமே, இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணம் தான் அடியார்கள் வந்து வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தை இறைவன் வந்து தோன்றி கேட்டால் உன்னை தவிர எனக்கு எதுவும் வேண்டான்னு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆமாம். விமானத்தை தாங்கும் இந்த எட்டு யானைகளோடு அடியேனும் ஒன்பதாவது ஆணையாகி உம்முடைய திருவடிகளை பிரியாது உமக்கெதிரே விமானத்தை முதுகில் தாங்க என் மனம் விரும்புகிறது. ஆகையால் அதனை அருளல் வேண்டும் என்று அந்த ஆணை வேண்டுகிறது. சோமசுந்தர கடவுள் வெள்ளை யானையின் மீது திருக்கடைக்கண் சாத்தி, தேவேந்திரன் நம்மிடத்து மெய்யன்பு பூண்டவன். என்னுடைய என் மீது வந்து தேவேந்திரனுக்கு உண்மையான அன்பு பூண்டவன், அவன் உன் அன்பு வைத்திருக்கிறான். ஆதலால் நீ அவனை சுமந்து செல்வதை நமக்கு பெருமகிழ்ச்சி பயக்கும் செயலாகும். எனக்கு பெருமகிழ்ச்சி வேண்டும் என்று நானும் எய்த பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தானே நீ வந்து தாங்கணும் என்று சொல்கிறாய். என்ன, தேவேந்திரன் என் மேலே அன்பு உடையவன், நீ அவனை வந்து சுமந்து செல்வதே எனக்கு பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கும் என்று கூறி பின்னரும் வேண்டிய வரங்கள் பலவற்றை அளித்து விடை கொடுத்து அனுப்பினார். வேறு என்னென்ன வர வேண்டுமோ அவைகளெல்லாம் தேவையான அளவு அந்த ஆணை வேண்டியபடியே கொடுத்து அதை அனுப்பி அருளினார். பிறகு வல் வெள்ளை யானை வணங்கி விடைபெற்று கொண்டு சொக்கலிங்கமூர்த்திக்கு மேற்கு திசையினை அடைந்து அங்கே தன் பெயரினால் ஒரு தீர்த்தமும் ஐராவத தீர்த்தம் பாருங்க, அந்த உடனே போயிடுச்சு அந்த யானை தீர்த்தமும், அதன் கரையில் சிவலிங்க சிவலிங்க மூர்த்தியையும் விநாயகரையும் பிரதிஷ்டை செய்து அன்போடு பூஜை செய்து கொண்டிருந்தது. அந்த இப்போ இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு மேற்கு திசையில் ஐராவதேஸ்வரர்னு இருக்கும். இச்செய்தியை கேள்வியுற்ற இந்திரன் தன் ஏவலாளரை அழைத்து எமது வெள்ளை யானையை கொண்டு வருக என்று விடுத்தான். வெள்ளை யானை தன்னை வந்து அழைத்த ஏவலாளர்களை நோக்கி வருவேன் என்று கூறி அவர்களை முன்போகச் செய்து அங்கு நின்றும் புறப்பட்டு சொக்கலிங்கமூர்த்திக்கு கீழ்த்திசையிலே போய் அங்கே ஐராவதபுரம் என்று என தன் பெயரால் ஒரு நகரத்தை அமைத்தது. முதல்ல மேற்திசையில, இப்போ கீழ்த்திசையில போய் எவ்வளோ ஆசை பாருங்க, அங்கே வந்து சோமசுந்தர கடவுளை பிரியக்கூடாதுன்னு.
இந்திரேஸ்வரர் என்று தனது தலைவனாகிய இந்திரன் பெயரால் ஒரு சிவலிங்கமும் ஸ்தாபித்து பூஜை செய்து கொண்டிருந்தது. அந்த தன்னுடைய தலைவனாகிய இந்திரன் பெயர், ஏன்னா இந்திரன் வந்து என் மீது மிக்க பேரன்பு உடையவன்னு பெருமானே யானைகிட்ட சொல்லிட்டார் இல்லையா, அவன் பெயரால் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து அதை வந்து அங்கே பூஜிச்சுக்கிட்டு இருக்கு கிழக்க. இந்திரன் இன்னும் நம்முடைய யானை வந்திலது என்று பின்னரும் தன் ஏவலாளர்களை விரைந்து அனுப்பினான். நம்ம முன்னதாக நாம் யானையை வர சொல்லி அனுப்பினோம், வர நீங்கள் போம் போங்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அது வரவில்லையே என்று மீளவும் ஆட்கள் அனுப்புகிறான். அந்த ஏவலாளர்களும் வெள்ளை யானை சொர்க்கத்தை அடைந்து இந்திரனை வணங்கி காடுகளிலும் மலைகளிலும் பல நாட்கள் தான் அடைந்த துன்பத்தினையும் சோமசுந்தர கடவுளை தரிசித்து தன் சாபத்தை போக்கிக் கொண்டதையும் கூறி இனிது வீட்டிருந்தது. ஆமாம், அந்த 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 ஏவலாளர்களோடு வெள்ளை யானை வந்து சொர்க்கத்தை அடைகிறது. அடைந்து இந்திரனை வணங்கி அவன்கிட்ட எல்லா செய்தியும் சொல்லுது. காடுகளில் மலைகள்லாம் நான் எப்படி நூறு ஆண்டுகள் அலைந்து திரிந்தேன், அப்புறம் சோமசுந்தர கடவுளை எப்படி பூசித்து இந்த மீளவும் இங்கே வந்து அடைந்தேன்னு. மேலை திசையில் உள்ள ஐராவத தீர்த்தத்திலே நீராடி ஐராவத விநாயகரையும் ஐராவதேஸ்வரையும் மெய்யன்போடு வணங்கினவர் சாபத் தொடர்ச்சி நின்றும் தீவினை தொடர்ச்சி நின்றும் நீங்குவர். இதற்கு பலன் சொல்லுகிறார். அந்த ஆணையாலே அந்த சோமசுந்தர கடவுள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த திரு ஆலவாய்க்கு மேலே மேற்கே உள்ள ஐராவதீஸ்வரரை வணங்கினா உங்களோட வினையினை எல்லாம் பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு. வெள்ளையானை சென்ற வழியிலே சென்று வைகை நதியிலே நீராடி தென்கரையில் எழுந்தருளியிருக்கும் இந்திரேஸ்வரரை வணங்குவோர் அறம் முதலிய மூன்று பொருள்களால் பெறும் பயனை இம்மையிலேயே அனுபவிப்பார். அறம்பொருள் இன்பம் எல்லாவற்றையும் இந்த பிறவிலேயே இந்திரேஸ்வரரை யார் வணங்குகிறார்களோ, வெள்ளானையால் வந்து தவம் செய்து வழிபடப்பட்ட அந்த ஆலயத்தை அவர்களுக்கு இந்த பிறவிலேயே அறம்பொருள் இன்பங்கள் எல்லாமே வந்து சேரும் என்கிறார். மறுமையில் பதினான்கு தேவேந்திர பட்டம் வரையும் சொர்க்கத்திலே பல போகங்களை துய்த்து பின்பு அதில் வெறுப்பு தோன்ற இருவினை முதலியன அடைந்து முக்தி பெறுவர். மறுமையிலே என்ன கிடைக்கும்? இம்மையிலே எல்லா பலன்களும் கிடைச்சிரும். இந்திரேஸ்வரரை வணங்கினா இந்த உடலை விட்டு அங்கே போனோன்னே தேவலோகத்தில் போய் பதினான்கு தேவேந்திரனோட ஆட்சி காலம் வரையிலும் அந்த தேவலோகத்தில் உள்ள இன்பங்களை எல்லாம் துய்த்து கொண்டு இருப்பார்களாம். ஒரு இந்திரனோட காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள்னு வச்சிங்களேன். அது போல் பத்தாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், ஒரு உதாரணத்திற்கு இந்த அளவை சொல்கிறேன். அவ்வளவு காலம் தேவலோகத்தில் உள்ள இன்பங்களை எல்லாம் துய்த்து அந்த உலகியல் இன்பங்கள்லாம் வெறுப்பு தோன்றி அதுக்கப்புறம் வந்து இருவினை ஒப்பு ஏற்பட்டு மலபரிவாகமாகி இறைவனோட திருவடியை கூடுவர் என்று சொல்லி இதை நிறைவு செய்திருக்கிறார். ஒரு அற்புதமான படலம். பல ஞான கருத்துக்களை நாம் வந்து இதில் வந்து பார்த்தோம். குரு இழிவு வந்து கூடாது. அதனால் வந்து இந்த வெள்ளையானைக்கு ஏற்பட்ட சாபமும் இந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை எல்லாம் பார்த்தோம். அதை நம்ம நிர்மாலியங்களை எல்லாம் நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதும் இருக்குது. நம்ம இறைவன் வந்து தோன்றி நமக்கு என்ன வேண்டும் என்று வேண்டினால் உன்னை அடைய வேண்டும் என்று தான், உன்னுடைய அருள் வேண்டும், உன்னை அடைய வேண்டும் என்று தான் நாம் வேண்ட வேண்டும் என்று இப்படி பல்வேறு ஞான கருத்துக்களை எல்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவிக்க வேண்டும் என்று அந்த சோமசுந்தர கடவுளை பெருமானை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.